அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாங்க பென்சில்வேனியால இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க இந்தியன் ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இங்க நிறைய அந்த துளசி மாடம்லாம் வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் வச்சிருக்கிறாங்க. சின்ன துளசி மாடம் $14க்கும், கொஞ்சம் பெருசா இருக்கிற துளசி மாடம் $16க்கும் இருக்கு. அதோட நம்ம சாமி ரூம்ல, நம்மளோட லிவிங் ரூம்ல, இல்ல ரிசப்ஷன்ல, இல்ல நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த போர்ச்ல இந்த மாதிரி சாமி சிலைகள்லாம் வச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வைக்கிறதுக்கு இங்க நிறைய பிள்ளையார் சிலை இருக்கு. அதுவே நிறைய டைப்ல இருக்கு. உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ்ல இருக்கு. சிவபெருமான், சரஸ்வதி, பிள்ளையார், கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிலைகள் இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா அந்த சாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு, குட்டி குட்டி சிலைகள் வைக்கிறதுக்கு ஊஞ்சல் மாதிரி அது மாதிரி நிறைய இருக்கு. இங்க இந்தியன் ஸ்டோர்ல வச்சிருக்காங்க. முன்ன 2 வருஷத்துக்கு முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜை ஐட்டம்ஸ்லாம் வாங்குறதுக்கு நாங்க நியூ ஜெர்சி தான் போகணும். ஆனா இப்ப இங்கேயே நிறைய வந்துருச்சு. இங்க இந்தியன் ஸ்டோர்லயே இருக்கு. பக்கத்துலயே இன்னொரு ஸ்டோர் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒன்லி இந்த பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி மாடர்ன் பிள்ளையார்லாம் பார்த்தீங்கன்னா $250 போட்டிருக்காங்க. இது மாதிரி மாடர்ன் மட்டும் கிடையாது, ட்ரெடிஷ்னல் பிள்ளையார் கூட நம்ம எப்பயும் முன்ன வச்சு சாமி கும்பிடுவோம்ல, அந்த பிள்ளையார் கூட இருக்கிறாங்க. சிலையோட சைஸுக்கு தகுந்த மாதிரியும் டிசைனுக்கு தகுந்த மாதிரியும் விலையும் மாறுபடுது. இந்த பெரிய பிள்ளையார் பார்த்தீங்கன்னா $250 போட்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மண் பானை கூட இங்கே கிடைக்கும். நம்ம ஊரில் வச்சு விளையாடுவோம்ல, பிஸ்னஸ்லாம் விளையாடுவாங்கல்ல குட்டி பிள்ளைங்க, அந்த கேம்லாம் இங்கே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.